நண்பர்கள் அனைவருக்கும் ammuastro சேனலின் அன்பான வணக்கங்க. இன்னைக்கு இப்போ நாம அனுஷம் நட்சத்திரத்தினுடைய வாழ்க்கை ரகசியங்களை நம்ம வந்து பார்க்க போறோங்க. அதாவது நீங்க பிறப்பிலிருந்து உங்களுடைய முதுமை காலம் வரைக்கும் என்னென்ன தசை வரும், என்ன யோக தசை, என்னென்ன அவயோக தசை, உங்களுடைய பிளஸ் என்ன மைனஸ் என்ன என்பதை பற்றியெல்லாம் டீட்டெயிலாவே இந்த பதிவுல வந்து நம்ம வந்து பார்க்கலாங்க. அனுஷம் அப்படிங்கும் பொழுது அது வந்து சனியினுடைய நட்சத்திரம். விருச்சகம் ராசியா வருது. அப்ப வந்து செவ்வாயினுடைய வீடு. அப்ப செவ்வாய் சனி காம்பினேஷன்ல வருது. காலச்சக்கரத்துக்கு எட்டாம் வீடு விருச்சகம் ராசி. உங்கள் ராசியில தான் சனி நீசம் அடைவார். அதனாலதான் இத்தனை அமைப்புகள் இருக்கிறதுனாலதான் அனுஷம் நட்சத்திரக்காரங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா நிறைய நாங்க கஷ்டப்படுறோம், நிறைய துன்பங்களை அனுபவிக்கிறோம், எங்களுக்கு உறவினர்களினுடைய ஒரு சப்போர்ட் இல்லை, அன்புக்காக ஏங்குறோம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து நிறைய பேருக்கு இந்த அனுஷம் நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு வருது. அதற்கு காரணம் இதுதான். காலச்சக்கரத்துக்கு எட்டாம் வீடு. எதுவுமே வந்து லேசா கிடைக்காது, எதுவுமே வந்து லேசா கிடைக்காது. போராடி போராடி தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். அது இளமை பருவத்தில இருந்தே அது வந்து உங்களுக்கு ஒரு அது வந்து அது வந்து உங்களை பின்தொடர்ந்து வர்ற மாதிரி தான் இருக்கும். சனி வந்து ஒரு கர்ம காரகன். உங்களுடைய கர்மத்தை தொலைப்பதற்காகவே இந்த பிறவி எடுத்தீங்களோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அதிகமான ஒரு கஷ்டம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலையும் அனுஷ நட்சத்திரக்காரங்க தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்ப வந்து அனுஷம் நட்சத்திரத்துல பிறக்கும் போது உங்களுக்கு அந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் இருக்குது. அப்ப சனி செவ்வாய் காம்பினேஷன் இருக்கிறதுனால நீங்க வந்து ஒரு முன்கோபம் அதிகமா இருக்கும். இது வந்து ஒரு பெண் ராசி. அப்ப வந்து உங்களுக்கு வந்து எல்லாத்துலயுமே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமா இருக்கும், எதிர்பார்ப்புகள் அதிகம். எல்லாத்துட்டையுமே எல்லாத்துலயுமே நம்ம உங்களுக்கு தான் முதல் ஒரு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நீங்க நினைப்பீங்க. பிறக்கும் போதே உங்களுடைய பேரண்ட்ஸ், சகோதர சகோதரிகள் எல்லாத்துட்டையுமே உம் உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் இல்லையா, அப்ப அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு கோபம். அந்த கோபத்தை வெளிக்காட்டவும் மாட்டீங்க. வெளிக்காட்டிட்டு அவங்க கூட சண்டை போடுறது அந்த மாதிரி டைப்பும் நீங்க கிடையாது. ரொம்ப ஒரு அமைதியான ஒரு டைப் தான். அப்ப நீங்க அமைதியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கோபம், உங்களுடைய ஏக்கம் எல்லாத்தையும் அப்படி மனசுக்குள்ளேயே பூட்டி வைக்கீங்க. அது ஏதாவது ஒரு பாயிண்ட்ல வந்து என்னதுன்னா வெளியே வரும். அப்ப வந்து விருச்சகம் ராசியா, அவங்க வந்து தேள் மாதிரி கொட்டுறவங்க அப்படிங்கிற ஒரு பெயரும் உங்களுக்கு வந்து வந்துவிடும். அதற்கு காரணம் என்னன்னா, உங்க அடக்கி அடக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த உங்களுடைய மன அழுத்தம் வந்து ஏதோ ஒரு பாயிண்ட்ல வெளியே வரும் பொழுது அந்த மாதிரி ஒரு கடுமையான ஒரு வார்த்தைகளை வந்து வெளியே கக்குறீங்க. அந்த மாதிரி ஒரு சொல். ஆனா இயல்பிலேயே விருச்சகம் ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப மென்மையானவர்கள் தான். பார்ப்பதற்கு தான் கடுமையா தெரிவிங்க, அமைதியா இருக்கீங்க, கடுமை பேசும்போது மட்டும் கடுமையா பேசுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கூட உங்களை வந்து சொல்லுவாங்க. ஆனா வந்து மென்மை, எதையுமே வந்து அன்புக்கு ஏங்கி ஏங்கக்கூடியவர்கள். அன்புன்னா ஒரு அவங்ககிட்ட வந்து பாசம் காட்டினானா அந்த பாசத்துக்காக என்ன வேணாலும் செய்வீங்க விருச்சகம் ராசிக்காரங்க.
அந்த பாசத்துக்கு மட்டும்தான் அடிமையாவீங்க. உங்களை யாராவது அதிகாரம் பண்ணணும், உங்களை வந்து டாமினேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. அன்பாலதான் உங்களை சாதிக்க முடியும், அன்புனால உங்களை கட்டி போட முடியும். அதுதான் விருச்சகம் ராசியினுடைய ஒரு குணம். அப்ப வந்து உங்களுடைய குணம் வந்து அந்த மாதிரி ஒரு அதை வந்து வெளியே பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து உங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப கரடு முரடா தெரிஞ்சா கூட நீங்க வந்து ரொம்பவும் ஒரு உள்ளுக்குள்ள உங்களுடைய மனம் வந்து ரொம்ப ரொம்ப அழகானது. அதே போல எல்லோருக்கும் உதவி செய்பவர்கள். உங்களுக்கு தான் நம்ம உங்க குடும்பத்துக்கு தான் வேலை செய்யணும், மத்தவங்களுக்கு எல்லாம் வேலை செய்யக்கூடாது அப்படின்லாம் நினைக்க மாட்டேங்க. எல்லோருக்குமே உம் உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்டு வந்துட்டாங்கன்னா போதும், அதை நீங்க வந்து அதை வந்து ஒரு பெருமையா நினைச்சிட்டு அந்த அவங்களுக்கு வந்து என்ன உதவினாலும் செய்வீங்க. அது எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எல்லோருக்குமே ஒரு நல்ல ஒரு நீங்க வந்து அதற்காக உழைக்கக்கூடியவர்கள் தான் நீங்க. அந்த மற்றவங்களுக்கு வந்து நம்ம ஏன் போய் உதவி செய்யலாம்னு நினைக்கிறது இல்லை, எல்லோருக்கும் உதவி செய்வீங்க. அதே போல உங்களுக்கு வந்து நண்பர்கள் என்பது ஒரு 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 உங்க உங்களை பார்த்த உடனே உங்களை பத்தி ஒருத்தர் வந்து சொல்றாங்க அப்படின்னா அவரா அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த உங்களுடைய அந்த ஒரு சொசைட்டில ஒரு நல்ல ஒரு கௌரவம், ஒரு அந்தஸ்தோட இருப்பீங்க. உங்களை பற்றி ஒரு கேட்டாங்கன்னா உங்க பேரை சொன்னாலே போதும் அவங்களா அப்படின்னு தெரிகிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உங்களுக்கு இயல்பாகவே வந்துவிடும். அதே போல உங்கள் ராசியில தான் சந்திரன் வந்து நீசம் அடைவார் அப்படிங்க. அதனாலதான் உங்களுடைய மனம் வந்து பாத்தீங்கன்னா எதையுமே வந்து எளிதாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்க, தாங்கிக் கொள்ள முடியாது உங்களால. எதுவுமே ஒருத்தங்க வந்து உங்களை கடுமையா பேசிட்டாங்க அப்படின்னா உங்களால அதை வந்து ஈஸியா எடுத்துக்கொள்ள முடியாது, அந்த ஜீரணித்துக் கொள்ளவே முடியாது. அந்த மாதிரி ஒரு தன்மை எல்லாம் உங்களிடம் இயல்பாகவே இருக்கும். அனுஷம் அப்படிங்கும் பொழுது நிறைய வாழ்க்கையில வந்து சிறு வயதுல இருந்தே போராடி போராடிதான் ஆஹ் அப்படியே மேல வர்றது. வாழ்க்கையில வந்து எல்லாற்றையுமே உம் ஒரு நம்ம நமக்கு வந்து அந்த அனுஷ நட்சத்திரத்துல பிறந்த யாராவது ஒருத்தரை பாத்தீங்கன்னா அவங்க கதை கதையா சொல்லுவாங்க அவங்கள பத்தி. அப்ப அந்த மாதிரி ஒரு தன்மையெல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் வந்து நீங்க வந்து அஹ் செவ்வாய் சனி காம்பினேஷன்ல இருக்கிறது தான். அப்ப வந்து நீங்க வந்து இந்த உலகத்துல ஜனனம் எடுக்கீங்க, பிறக்கும் பொழுது உங்களுக்கு என்ன திசை நடக்கும் அப்படின்னா சனி மகாதசை. சனி மகாதசையில தான் பிறக்கீங்க. சனி வந்து பத்தொன்பது வருட காலம். அப்ப உங்களுக்கு வந்து ஒரு உத்தேசமா ஒரு பத்து பனிரெண்டு வயது வரைக்கும் சனி மகாதசை நடக்குது அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். சனி மகாதசையில உங்களுக்கு அந்த குழந்தை பருவம், குழந்தை பருவத்துல பிறக்கும் போது எல்லா குழந்தைகளையுமே வீட்டுல வச்சு உம் ரொம்பவும் ஒரு சீராட்டி பாராட்டி தான் வளர்ப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து உங்களுடைய பேரண்ட்ஸுக்கு வந்து நீங்க பிறந்த உடனே கொஞ்சம் இடமாற்றம் இருக்கலாம். ஆஹ் ஆனா அந்த அந்த பிறக்கும் பொழுது கிட்டத்தட்ட உங்களுக்கு விவரம் தெரிந்த வயதிலிருந்தே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்போது கூட உங்களுடைய தம்பி தங்கைகள் அவங்ககிட்ட இருந்ததே உங்களுடைய எனக்கு என்ன என்னென்ன வந்து அதிகமான ஒரு அன்பு காட்டல நம்முடைய பேரண்ட்ஸ், தம்பிகிட்ட தங்கைகிட்ட அக்காட்ட எல்லாம் காட்டுறாங்க. அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் அந்த சிறு வயதுல இருந்தே உங்களுக்கு ஒரு சிலருக்கு வரும். அதற்கு காரணம் என்னன்னா உங்களுடைய மனம் வந்து அன்புக்காக ஏங்குது. அப்ப அந்த அன்பு உங்களுடைய எந்த பேரண்ட்ஸுமே வந்து பிள்ளைகளுக்கு வந்து பாரபட்சம் பாக்குறது இல்ல, வெறுப்பை காட்டுறது இல்ல. ஆனா பிள்ளைகள் வேணா பேரண்ட்ஸ்ட வந்து ஏதோ ஒரு காரணத்திற்காக வெறுப்பை காட்டலாம். ஆனா அது வந்து அந்த வயதுல உங்களுக்கு புரியாது. அந்த மாதிரி அந்த இளமை பருவம். அதே போல உங்களுக்கு வந்து சனி வந்து ஒரு நல்ல அமைப்புல இருக்கணும். சனி நல்ல அமைப்புல இருந்தாரு. அதே போல உங்களுக்கு சூரியன், புதன், செவ்வாய் இவங்கெல்லாம் ஒரு பேர்த் சார்ட்ல நல்ல அமைப்புல இருந்ததுன்னா ஒரு நல்ல ஒரு சூட்டிப்பான குழந்தையா இருப்பீங்க. உங்களுடைய திறமை அந்த வயதிலே தெரியும். ஐந்து வயதுல இருந்தே உங்களுடைய திறமைகள் வந்து வெளிப்படும். அதே போல கொஞ்சம் ஒரு சிலருக்கு வந்து சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம் அந்த டைம்ல, அந்த பத்து வயது காலகட்டத்துல. அடுத்து வரக்கூடிய திசை பாத்தீங்கன்னா புதன் மகாதசை. புதன் உங்களுடைய பேர்த் சார்ட்ல நல்லா இருந்ததுன்னா உங்களுடைய அறிவு, உங்களுடைய போக்கஸ் ஒரு பெரிய ஒரு அறிவாளியாக, ஒரு புத்திசாலியாக, ஒரு பெரிய அளவுல வந்து நீங்கள் வளர முடியும். அதே போல உங்களுக்கு சூரியன், நான் சொன்ன மாதிரி சூரியன், புதன் உம் எல்லாருமே நல்லா இருந்தான்னா உங்களுக்கு வந்து, ஏன்னா உங்களுக்கு தொழில் காரகன் உங்களுக்கு சூரியனாக வருவார் விருச்சகம் ராசிக்கு. அப்ப சூரியன் நல்ல ஒரு பலமா இருந்தாரு அப்படின்னா அந்த செவ்வாய் அப்படிங்கறதுனால யூனிஃபார்ம் சர்வீஸ் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். யூனிஃபார்ம் சர்வீஸ்ல காவல்துறையில இருக்கிறது, ராணுவத்துல போய் சேர்றது, இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்து அமைகிறது. செவ்வாயினுடைய ராசி சனி. சனினானா அவர் வந்து ஒரு ஊருக்கு உழைக்கிறவர், இந்த நாட்டுக்காக உழைக்கிறது, அதெல்லாம் வந்து சனியினுடைய ஒரு குணம். அப்ப அந்த அந்த ரெண்டு காம்பினேஷனும் உங்களுக்கு வந்து கிளிக் ஆகும் தொழில் வேலையில. அப்ப புதன் மகாதசை அந்த ஆரம்ப காலத்திலேயே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கல்வி, நல்ல காலேஜ்ல படிக்கிறீங்க, நல்ல அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட அந்த புதன் மகாதசை வந்து பதினேழு வருட காலம். அப்ப பத்து வயதுல சனி தசை முடியுது அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வயது வரைக்கும் உங்களுக்கு புதன் மகாதசை தான். அப்ப இந்த புதன் மகாதசையில உங்களுடைய பள்ளி படிப்பு, உங்களுடைய கல்லூரி படிப்பு, உங்களுக்கு வந்து அந்த ஏழிலே ஒரு பெண்ணுக்கு பெண்ணா இருந்தீங்கன்னா ஏழிலே கல்யாணம் கூட அந்த டைம்ல வந்து முடிஞ்சிருக்கும் இருபத்தி ஏழு வயதுல. அப்ப வந்து உங்களுடைய கல்வி, உங்களுடைய திருமணம், உங்களுடைய வேலை எல்லாமே அந்த டைம்ல. அப்ப ஒரு சிலருக்கு வந்து புதன் மகாதசையில படிப்பதற்காக வெளியூருக்கு வெளியூர்ல போய் படிக்கிறது, வெளிமாநிலத்துல போய் படிக்கிறது அப்படிலாம் ஒரு சிலருக்கு அமையும் இந்த புதன் மகாதசையில. ஒரு சிலர் வந்து அப்பமே வந்து ஒரு வேலை கிடைச்சிட்டு ஒரு அரசு வேலைக்கு வந்து ட்ரை பண்றீங்க, அரசு வேலை கிடைச்சிட்டு அப்படின்னா ஒரு அரசு வேலைக்கு வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு, அதன் மூலமாக ஒரு வெளிமாநிலத்துக்கு போறது, அதெல்லாம் ஒரு சிலருக்கு அமையலாம் இந்த புதன் மகாதசை இருபத்தி ஏழு வயதுக்குள்ள. அப்ப வந்து இந்த காலகட்ட புதன் மகாதசை காலகட்டம் எப்படி இருக்கும்னா அந்த பதினேழு வருட காலத்துல முதல் பாதி ஒரு ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்தாலும் அடுத்த பாதி உங்களுக்கு நன்மையாக இருக்கும். ஒரு நீங்க வந்து முதல் பாதியில ஒரு படிக்கிறதுக்கு சிரமப்படுறீங்க, உங்களை உங்களுடைய நீங்க எந்த ஒரு சப்ஜெக்ட் எடுக்க போறீங்க, இல்லைன்னா ஒரு இடத்துல படிக்கக்கூடிய நடத்த நண்பர்கள் இடத்துல, இதெல்லாம் ஒரு சில ஒரு சிலர் வந்து குடும்பத்துல சில பிரச்சனைகள் என்று ஒரு சிலர் மாட்டிக்கலாம். அதாவது முதல் பாதியில. அடுத்த பாதி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சரை கொடுக்கும், ஒரு நல்ல வேலை அதெல்லாம் கொடுக்கும். அதே நேரத்துல ஒரு சிலருக்கு வந்து காதல் போன்ற விஷயங்கள், கல்லூரியில இருக்கீங்க, கல்லூரி படிப்பை முடிச்சிட்டீங்க, அப்ப வந்து இருபத்தைந்து வயதிற்கு மேல இருபதுக்கு மேல காதல் அப்போ வந்து காதல்ல வந்து நீங்க வந்து ஜெயிக்க முடியுமா அப்படின்னா உங்களுக்கு வந்து பொசசிவ்னஸ் அதிகம். விருச்சகம் ராசிக்கு காதல் போன்ற விஷயங்கள்லாம் பெருசா கை கொடுக்காது. ஏன்னா உங்களுடைய குணம் அப்படி. நீங்க வந்து உங்க பொசசிவ்னஸ் அதிகம், நீங்க எப்படி நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க அப்படிதான் நடக்கணும்னு நினைப்பீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகம். அப்ப வந்து பொதுவா அந்த விருச்சகம் ராசிக்கு இந்த காதல் போன்ற விஷயங்கள்லாம் கை கொடுப்பதில்லை. சரி, திருமணம், திருமணத்திலையும் அதே கதை தான். திருமணத்திலையும் உங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட வந்து நீங்க ரொம்ப ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருப்பீங்க. நீங்க சொன்னதை தான் அவங்க கேட்கணும், டாமினேஷன் பண்ணணும்னு தான் நினைப்பீங்க. அப்ப வந்து அந்த வந்து அதற்கு இப்ப நீங்க ஒரு பெண் ராசியா இருக்கீங்க, நீங்க வந்து ஒரு காதலா இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம். நீங்க வந்து மேட்ச் பண்ணும் பொழுது நீங்க வந்து இன்னொரு பெண் ராசியா மேட்ச் பண்றது நல்லது. அதே நீங்க வந்து ஒரு ஆண் ராசியா பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகவே செய்யாது. ஏன்னா நீங்க வந்து எந்த இடத்துலயுமே யாருக்கும் அடங்கி போக மாட்டீங்க. நீங்க தான் மத்தவங்க தான் உங்களுக்கு அடங்கி வரணும்னு ஆசைப்படுவீங்க. அப்ப வந்து நீங்க வந்து விருச்சகம் ராசி உங்களுடைய திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்க வந்து ஒரு பெண் ராசியா சூஸ் பண்ணுங்க. பெண் ராசியில வந்து நீங்க வந்து உங்களுக்கு நீங்க எந்த மாதிரி உங்களுக்கு மற்ற விஷயங்கள் எல்லாம் அதுக்கப்புறம் பாருங்க. ஆனா அப்ப வந்து காதல்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து அதெல்லாம் பாக்குறது இல்ல. அப்ப அந்த காதல் தோல்வி அடையும். சரி, காதல்ல ஜெயிச்சிட்டீங்க, திருமணம் ஆயிட்டுது அப்படின்னா கூட அந்த திருமணம் அதுக்கப்புறம் ஃபெயிலியர் ஆகுது. இந்த மாதிரியான சங்கடங்கள்லாம் விருச்சகம் ராசிக்கு இருக்கும். சரி, திருமணம் ஆயிட்டு உம் நம்ம வந்து பிரிவினையும் இல்லை, அப்ப வாழ்ந்துகிட்டே இருக்கீங்க. கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வயசு அறுபது வயசு வரைக்கும் வாழ்ந்தாலும் கூட உங்களுக்கு அந்த மனதளவுல வந்து ஒரு திருப்தி இருக்காது உங்களுடைய வாழ்க்கை துணைகிட்ட. ஏன்னா வாழ்க்கை துணை வந்து உங்க பேச்சை கேட்கறது இல்லையே, நீங்க நினைக்கிற மாதிரி நடக்கிறது இல்லையே அப்படிங்கிற ஒரு ஒரு மனக்குறை என்பது உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கும் விருச்சகம் ராசிக்கு. ஏன்னா உங்களுடைய எதிர்பார்ப்பு அப்படி, உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகிற மாதிரி ஒரு வாழ்க்கை துணை அமைஞ்சிட்டுன்னா நீங்க ஒரு அதிர்ஷ்டசாலி தான். ஆனா அப்படி அமையாத பட்சத்துல உங்களுக்கு அந்த மாதிரி அதற்கு வந்து எந்த கிரகம் உங்களுக்கு கை கொடுக்கணும்னா அடுத்து வரக்கூடிய சுக்கிரன், சுக்கிர மகாதசை. சுக்கிரன் உங்களுடைய பேர்த் சார்ட்ல நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த வாழ்க்கை துணையும் நீங்க நினைத்த மாதிரி ஒரு அது அந்த உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒரு பெண் ராசியாவே இருந்துட்டு, சரி நீங்க வந்து ரெண்டு பேரும் மேரேஜ் பண்றீங்க, அப்ப உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நீங்க வந்து டாமினேட் பண்றீங்க அப்படின்னா கூட சரி யார் டாமினேட் பண்றா, நம்முடைய வாழ்க்கை துணை தானே, நம்முடைய கணவன் தானே, நம்முடைய மனைவி தானே அப்படின்னு நீங்களும் கொஞ்சம் அடங்கி போற மாதிரி ஒரு நல்ல ஒரு காலமாக, ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு நல்ல ஒரு நேச்சரா வரும். அப்படி இல்லாத பட்சத்துல நான் சொன்ன மாதிரி ஒரு மனக்குறைகளோடே வாழ்வீங்க. அப்புறம் வந்து நீங்க வந்து வெளியில சொல்லும் போது எனக்கு வந்து குடும்பத்தினுடைய அன்பு கிடைக்கல, குடும்பத்தினுடைய ஆதரவு கிடைக்கல அப்படின்னு மற்றவங்களோட சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலை நிறைய பேருக்கு வருது. அப்ப வந்து இந்த சுக்கிர மகாதசை உங்களுக்கு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டா இருக்கும்.
சுக்கிரன் மகாதசை வரும் பொழுது உங்களுக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி முப்பத்தாறு வயதுல, சாரி உங்களுக்கு வந்து புதன் மகாதசைக்கு அடுத்தாப்புல வர்றது வந்து கேது மகாதசை. கேதுக்கு அப்புறம் தான் சுக்கிரன். இப்ப இந்த கேது மகாதசை வந்து உங்களுக்கு என்ன என்ன ஒரு சேஞ்சை கொடுக்கும் அப்படின்னா, இப்ப வந்து முப்பது வயசு வரைக்கும் உங்களுக்கு வந்து புதன் மகாதசை ஒரு திருமணம், காதல், வேலை அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சிலருக்கு ஆயிருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து அதுல வந்து ஒரு மனக்குறைகள் இருக்கலாம், ஒரு சிலருக்கு அந்த புதன் மகாதசை வரைக்கும் திருமணம் ஆகாம இருக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அடுத்து வரக்கூடிய கேது மகாதசை ஒரு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கேதுனாலே என்ன ஒரு மாற்றம். அப்ப வந்து மனசுல வந்து கேது வந்து என்ன பண்ணுவாருன்னா ஒரு ஞானத்தை கொடுப்பார். குடும்பத்தை பற்றிய ஒரு ஞானம். ஒரு கா ஒரு காதல்ல இருந்தீங்கன்னா அந்த காதல்ல தோல்வி அடைஞ்சிட்டு அப்படின்னா ஏன் அந்த காதல் வந்து தோல்வி அடைஞ்சிச்சு, எதனால நம்முடைய திருமணம் வந்து சக்சஸ் ஆகல, எதனால நமக்கு திருமணம் நடக்கல, எதனால நமக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல அப்படிங்கிற ஒரு படிப்பினை அப்படிங்கிற அந்த ஞானம் என்பது இந்த கேது மகாதசையில உங்களுக்கு வருது. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு ஏழு வருட காலம், முப்பதுல இருந்து முப்பத்தாறு வரைக்கும் இருக்கும். அப்ப வந்து அந்த உங்களுடைய லைஃப் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. இப்ப இந்த கேது மகாதசை நடக்கும் பொழுது திருமணம் பண்றீங்க, திருமணத்திற்கு ஒரு முயற்சி எடுக்கீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா வேறு மொழி பேசுறாங்க, வேற மதத்தினர் மீதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு ஈடுபாடு வரும். அப்ப வந்து ஒரு கலப்பு திருமணம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகம். இதே புதன் மகாதசையில முப்பது வயசுக்குள்ள பண்றீங்க அப்படின்னா இந்த வேறு மதத்தினரோட ஈடுபாடெல்லாம் அவ்வளவு இருக்காது. உங்க சொந்தத்துக்குள்ளேயே மாமன் பொண்ணு அத்தை பொண்ணை கூட கல்யாணம் பண்ணிக்குவீங்க இந்த புதன் மகாதசையில திருமணம் ஆச்சுன்னா. கேது மகாதசையில தான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் வரும். அப்ப வந்து நீங்க அதை புரிஞ்சுக்கணும் எந்த டைம்ல பண்றீங்க அப்படின்னு. அப்ப இந்த கேது மகாதசை டைம்ல வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வேறு மொழி பேசுறவங்க, வேற மதத்தினர் மூலமாக ஒரு நன்மைகள் என்பது இந்த க இந்த டைம்ல ஏற்படுது. அதே போல உங்களுக்கு வந்து வேலையில ஒரு ஒரு வேலை வந்து ஒரு சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ப நீங்க படிச்சிருப்பீங்க, ஆனா அந்த படிப்புக்கேற்ற ஒரு வேலை இல்லை. நான் சொன்ன மாதிரி சூரியன் புதன் நல்லா இருந்ததுன்னா நிறைய பேரு விருச்சிகம் ராசி செவ்வாய் உம் நட்சத்திரத்துல செவ்வாயினுடைய நட்சத்திரம் லக்னத்துல பிறக்கவங்க கூடிய வரைக்கும் அந்த அரசு வேலைக்கு போயிருந்தீங்க. அப்படி இல்லாத பட்சத்துலதான் அவங்களுக்கு தான் கொஞ்சம் சிரமம். வேலையில வந்து மாற்றம், ஒரு தொழில் எடுத்து பண்றது இல்ல அந்த தொழில் நஷ்டமா போச்சு அப்ப வேற தொழில் பண்ணலாம் அப்படின்னு இன்னொரு தொழில் எடுத்து பண்றது, இந்த மாதிரி நிறைய பேருக்கு அந்த கேது மகாதசையில கொஞ்சம் மாற்றங்கள், ஒரு இழுபறியான நிலை, எதுவுமே ஒரு ஸ்டெடியா இல்லை அப்படிங்கிற மாதிரி, ஒரு ஸ்டெடியா இதுதான் என்னுடைய தொழில், இதுல நான் எனக்கு மாத வருமானம் இவ்வளவு வருது அப்படிங்கிற ஒரு நிலைமை இல்லை அப்படிங்கிற மாதிரிக்கு இந்த கேது மகாதசையில ஒரு சிலர் கஷ்டப்படுவீங்க. சரி, இந்த கேது மகாதசையை விட்டு வெளியே வரும் பொழுது சுக்கிரன் மகாதசை தான் உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டும். சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தாறு வயதுல, ஒரு உத்தேசமா நான் சொல்றேன், முப்பத்தாறு வயதுல வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு வயது வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த சுக்கிர மகா இருபது வருஷம். அப்ப சுக்கிரன் வந்து உங்களுடைய பேர்த் சார்ட்ல ஒரு மினிமம் அளவுல இருந்தா கூட போதும். ரொம்ப இந்த இது வரைக்கும் நீங்க பட்ட நீங்க வாழ்ந்த வாழ்க்கையிலே இந்த சுக்கிர மகாதச காலகட்டத்துலதான் அனுஷ நட்சத்திரக்காரங்க வாழ்றாங்க.
மற்ற திசையில எல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமைப்பு வரு, நல்ல பலன் இருக்குதோ இல்லையோ, இந்த சுக்கிர மகாதசையில தான் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், ஒரு குழந்தை பாக்கியம், வேலைன்னு இல்லாதவங்களுக்கு ஒரு வேலைன்னு அமைது, உத்தியோகம். அப்ப வந்து சொசைட்டில ஒரு நல்ல ஒரு பேரு, அந்தஸ்து, கௌரவம், உங்களுடைய வாரிசுக்காக உழைக்கக்கூடியது, உங்களுடைய வாரிசினுடைய வளர்ச்சிக்காக நீங்க உழைக்கிறீங்க, குடும்பத்துல ஒரு அன்பு பாசம் காட்டுறீங்க, இதெல்லாம் அதாவது ஒரு ஒரு நார்மல் காமன் பர்சனுடைய அந்த ஒரு ஆசைகள், சராசரி மனிதனுடைய ஆசைகள் எல்லாம் இந்த இந்த டைம்ல உங்களுக்கு பூர்த்தி ஆகுது. சுக்கிர மகாதசையில ஓரளவு உங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் கிடைக்குது. அப்புறம் வந்து இந்த சுக்கிர மகாதசையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து வெளிநாட்டுல போகக்கூடிய யோகம் வரும். வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறது அப்படிங்கிற ஒரு இந்த டைம்ல அது உங்களுக்கு வந்து சுக்கிரன் நல்லா வலுவா இருந்ததுன்னா இந்த டைம்ல நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த வெளிநாட்டு வேலையெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதே போல ஃப்ரெண்ட்ஸுடைய ஃப்ரெண்ட்ஸ் முக்கியம். இந்த டைம்ல வந்து நிறைய பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய நண்பர்களினுடைய வட்டாரம் வந்து கொஞ்சம் அதிகமாகும். நிறைய நண்பர்ஸ் நண்பர்கள் வர்றாங்க, அவங்க கூட வந்து நீங்க பழகுறீங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம்ல வந்து ஒரு கூட்டு தொழில் பண்றதுக்கான வாய்ப்புகள், உங்களுடைய கூட்டாளிகளோட சேர்ந்து ஏதாவது ஒரு கூட்டு பிசினஸ் பண்றது, இதெல்லாம் நிறைய பேர் பண்ணுவீங்க. அப்ப வந்து இந்த சுக்கிர மகாதசையில ஓரளவு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்புல சுக்கிரன் இருந்தாரு அப்படின்னா நல்ல ஒரு வீடு வாங்குறது, மனை வாங்குறது, ஆடை ஆபகரண சேர்க்கை, இதெல்லாம் உங்களுக்கு வந்து பெர்ஃபெக்டா உங்களுடைய மனைவி குழந்தைகளை வந்து நல்ல விதமாக நீங்கள் கவனித்துக் கொள்வதற்கு அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடையக்கூடிய ஒரு நல்ல காலமாக அனுஷ நட்சத்திரத்துக்கு இந்த சுக்கிர மகாதச காலகட்டம் என்பது இருக்குதுங்க. சரி, அடுத்தாப்புல வரக்கூடிய திசை பாத்தீங்கன்னா சூரியன் மகாதசை. சூரியன் மக சூரியன் மகாதசை வரும்பொழுது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து வயதுக்கு மேல ஆயிரும். ஐம்பத்தைந்து வயசுக்கு மேல கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு வயது வரைக்கும் உங்களுக்கு அந்த ரிட்டையர்ட் ஆகிற டைம் வரைக்கும் சூரியன் சூரியன் மகாதசை. சூரியன் மகாதசையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வயதான பேரண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு கண்டம் வரலாம் இந்த டைம்ல. நீங்க வந்து ஒரு அரசு வேலையில இருக்கீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் ஒரு அரசியல்வாதியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தலைமை பொறுப்பு, ஒரு பெரிய அளவுல ஒரு பொறுப்பெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சூரியன் அப்படிங்கறதுனால உங்களுக்கு வந்து விருச்சிகம் ராசிக்கு வந்து ஒரு பத்து குடையவராகவே வருவார். அப்ப இந்த சூரியன் இருக்கும் இடத்தை பொறுத்து உங்களுக்கு அந்த பலன் இருக்கும், கூட குறைய இருக்கலாம். அரசு சார்ந்த துறைகள்ல வந்து உங்களுக்கு அந்த டைம்ல நிறைய நன்மைகள் என்பது அதிகமாக இருக்கும். அதே போல உங்களுக்கு வந்து உங்களுடைய தந்தையாரினுடைய பூர்வீக சொத்துக்கள்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இந்த டைம்ல உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அது வந்து உங்களுடைய வாழ்க்கையில வந்து ஏற்கனவே இந்த சுக்கிர மகாதசையில ஓரளவு நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு நிலைக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த சூரிய மகாதசையில இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு டாப்ல போகக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு நல்ல ஒரு காலமாக இந்த சூரியன் மகாதசை உங்களுக்கு அமையும். சூரியன் மகாதசை வரும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து வயதாயிருது, கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தி மூணு வயது ஆயிருது. அப்ப அதன் பிறகு வரக்கூடிய தசை பாத்தீங்கன்னா சந்திர மகாதசை. சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி மூணுல இருந்து பத்து வருட காலம் எழுபத்தி மூணு வயது வரைக்கும் இருக்கும். அப்ப அந்த எழுபத்தி மூணு வரைக்கும் இந்த சந்திர மகாதசை வந்து உங்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா ஓரளவு நல்ல செட்டில் ஆயிருப்பீங்க. அப்ப செட்டில் ஆயிருக்கும் போது பெரிய மனக்குறைகள்லாம் இருக்காது. அப்ப வந்து பிள்ளைகளோடு உங்களுடைய பேரன் பேத்திகளோடு ஒரு சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பீங்க. அது அந்த சந்திர மகாதசை உங்களுக்கு ஓரளவு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு திசையாகவே உங்களுக்கு அமையும். இந்த அப்ப வந்து ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஹெல்த்ல வந்து ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதுல அதுல மட்டும் நீங்க கவனமாக இருக்கணும். அடுத்தாப்புல வரக்கூடிய திசை பாத்தீங்கன்னா எழுபத்தி மூணு எண்பது வயது வரைக்கும் செவ்வாய் செவ்வாய் உங்க உங்களுக்கு வந்து அந்த டைம்ல உங்களுடைய ராசிநாதனுடைய திசையே வரும் செவ்வாய் மகாதசையில. கிட்டத்தட்ட அந்த செவ்வாய் மகாதசையில வந்து ஒரு மனதுல வந்து ஒரு வீடு, ஒரு நீங்க வந்து நல்ல ஒரு பணம், உங்களுக்கு நல்ல குடும்பம் அப்படின்னு ஒரு அளவு மனசு வந்து ஒரு ஒரு ஆன்மீகத்தை தேடி போகக்கூடிய ஒரு வயசு தான். அந்த வயது வரைக்கும் நீங்க வந்து ஒரு நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம். அதாவது உங்களுடைய அனுஷம் நட்சத்திரம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆரம்பத்துல வரக்கூடிய அந்த சனி நல்ல அமைப்புல இருக்கணும். அடுத்து சூரியன், புதன், செவ்வாய் இவங்கெல்லாம் ஓரளவு நல்ல அமைப்புல இருந்தது அப்படின்னா தொழில்ல ஓரளவு நீங்க வந்து சிரமப்படாம வெளியே வந்துருவீங்க. அதே போல உங்களுக்கு வந்து உங்களுடைய எமோஷனல் சைட்ல பார்க்கும் பொழுது எமோஷனல் சைட்ல வந்து நீங்க வந்து எப்படி பார்த்தாலும் சரி, நீங்க என்னதான் குட்டிகர்னு அடிச்சாலும் சரி, உங்களுடைய மனம் வந்து உங்களுடைய எண்ணங்கள் அப்படிதான் இருக்கும், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அப்படிதான் இருக்கும். அப்ப உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அப்படியே இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த திருமண வாழ்க்கை எல்லாத்துலயுமே உங்களுக்கு ஒரு ஒரு முழுமையான ஒரு திருப்தி என்பது பெரிய அளவுல வந்து உங்களுக்கு இருக்காது. அப்ப அது உங்களுக்கு வந்து சுக்கிரன் ஓரளவு நல்ல ஒரு வலுவான ஒரு அமைப்புல இருந்தாரு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏற்ற ஒரு பெண் ராசியே கிடைக்குது, வாழ்க்கையை நல்ல வித நல்ல விதமா போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரனுக்கு மனசுல வந்து ரொம்ப ரொம்ப மன உறுதி ஜாஸ்தி. உங்களுக்கு அந்த இளமை பருவத்திலேயே பாத்தீங்கன்னா நிறைய கஷ்டங்களை அனுபவித்து அனுபவித்து மனம் வந்து பாத்தீங்கன்னா அப்படி மனது வந்து கல்லு மனச கல்லு மாதிரி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லுவீங்களா, அந்த மாதிரிக்கு அனுஷ நட்சத்திரக்காரங்களுடைய மன உறுதி வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் என்றுதான் சொல்லணும் மற்ற நட்சத்திரக்காரங்களோட கம்பேர் பண்ணும் பொழுது. அப்ப வந்து உங்களுக்கு எல்லாமே போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு காலம்தான். அப்ப வந்து நீங்க வந்து இந்த அனுஷம் நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க வாழ்க்கையில நான் வந்து ஒவ்வொரு திசையிலையும் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் வந்து கணிச்சு சொல்லியிருக்கேன். நீங்க இதுபடி நீங்க வந்து ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஃபார்ட்டிஸ் ஃபிஃப்டிஸ்ல இருக்குன்னா நான் சொல்றதெல்லாம் எவ்வளவு தூரம் மேட்ச் ஆகுச்சுன்னு பார்க்கலாம். பொதுவா அனுஷம் நட்சத்திரக்காரங்க வந்து ரொம்பவும் ஒரு மன உறுதி படைத்தவர்கள், போராடி ஜெயிப்பவர்கள், குடும்பத்திற்காக உழைப்பவர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.